வணக்கம். இன்னைக்கு நாம எப்படி தமிழ்நாட்டில் இருக்கும் ஒரு பின்தங்கிய கிராமத்தில் இருந்து வந்த ஒரு இளைஞர் தன்னோட ஆர்வத்தாலையும் மன உறுதியாலையும் விடாமுயற்சியாலையும் தன் மீது தான் வைத்த நம்பிக்கையாலையும் cricket போட்டியில இந்திய அணிக்கு விளையாட தேர்வு பெற்றார் என்பதை பார்ப்போம். அந்த இளைஞர் திரு T Natarajan. இவரோட வாழ்க்கையில ஏற்பட்ட சவால்களை இவர் முறியடித்து வெற்றி கண்ட கதையை நம்ம கேட்கும்போது உங்களுக்கு உள்ளேயும் தன்னம்பிக்கையும் ஊக்கமும் ஏற்படும். T Natarajan என்கிற தங்கராசு Natarajan சேலத்திலிருந்து சுமார் 36 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சின்னப்பாம்பட்டிங்கிற ஒரு ரொம்ப சின்ன கிராமத்தை சேர்ந்தவர். அவரோட 20வது வயசு வரை அவர் டென்னிஸ் பால் மட்டுமே கொண்டு கிராமத்தில் இருக்கும் சின்ன மைதானத்தில் cricket ஆடி வந்தார். அந்த இளம் வயதிலேயே அவர் டென்னிஸ் பாலில் மிகவும் கச்சிதமாக yorker போலிங் செய்து பேட்ஸ்மனை பலமுறை திணற அடித்துள்ளார். நடராஜனை பத்தி மேலும் பேசுவதற்கு முன்னால Natarajan தன் வாழ்க்கையை பத்தி என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் கேட்கலாம்.
அப்பா பேர் தங்கராசு, அம்மா பேர் சாந்தா, தங்கச்சிங்க 3 பேர், தம்பி ஒருத்தர், நான் வந்து பெரியவன். கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. அம்மா அப்பா வந்து தறி நெசவு நெய்கிறாங்க. அம்மா வந்து ரோட்டு ஓரத்தில் சிக்கன் கடை வச்சுருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படித்தோம். ரொம்ப புவர் பேக்ரவுண்ட் தான். ஸோ நான் தான் பெரிய பையன். ஸோ சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை, அந்த மாதிரி இருந்தாங்க எங்கள் வீட்டில். நாங்கள் எங்கள் வீட்லேயும் எதுவும் சொல்லலை. ஸோ இப்போ பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா cricket அவங்களுக்கு எதுவும் தெரியாது, இப்போவுமே தெரியாது cricket என்ன நடக்குது ஏதுன்னு. பட் ஆனால் ரொம்ப சப்போர்ட், இப்போ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறது, பேர் எடுத்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப மெய் அப்படி ஆனந்த இதில் இருக்கிறாங்க. ஸோ நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த போக்குவரத்து, திங்ஸ் வாங்குறது, ஸோ எனி ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இங்கே நீங்களே பார்த்துருப்பீங்க, கிராமத்தில் அந்தளவுக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது. ஸோ என்னால் முடிஞ்சது நான் 2 இயர்ஸாக வந்து ஷூ எதுவுமே இல்லாமல் ரன்னிங் வந்து வெறுங்காலில் தான் ஓடினேன். ஸோ எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னோடய ஹார்ட் ஒர்க்கு, அதில் எங்கள் அண்ணனோட ஒரு கான்ஃபிடென்ட்டு, ஒரு ஊக்குவித்த அந்த இது ரொம்ப ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
Natarajan தன் அண்ணனைப் போல மனதில் வைத்திருக்கும் திரு ஜெயபிரகாஷ் நடராஜனை ஊக்குவித்து சென்னைக்கு அழைத்து வந்து தமிழ்நாட்டு cricket அகாடமியில் விளையாட மிகவும் சிரமப்பட்டு 2011 விளையாட வாய்ப்பு ஒன்றை பெற்றார். நடராஜனின் திறமையால் அடுத்த 5 வருடங்களில் பல மாநில மற்றும் தேசிய cricket பந்தயங்களில் விளையாடினார். அவரோட yorker ரொம்ப பிரபலமாயிடுச்சு. அதனால cricket வீரர்கள் அவரை yorker natarajan என்று செல்லமாக அழைத்தனர். அவரோட முன்னேற்றம் அதிவேகமாக இருந்தது. 2016 நடராஜனின் பவுலிங் ஆக்ஷன் சரியில்லை என்ற அதிர்ச்சியான தகவல் அவருக்கு கிடைத்தது.
cricket படிப்படியாக அப்படியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கேருந்து ஒரு பிரேக் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. என்னோடய ஆக்ஷன் சஸ்பெக்ட் ஆக்ஷன் சொல்லிட்டாங்க. ஸோ 1 இயர் வந்து கரெக்ஷன் அது இதுன்னு சொன்னதுனால பயங்கர அப்செட்டில் இருந்தேன். மைண்ட் செட் ரொம்ப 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 பேடாக இருந்தது. ஸோ அதுலேருந்து எப்படி வெளியே வருது என்னன்னு தெரில. ரொம்ப ஒரு மாதிரி அப்செட்டாகவே இருந்தேன். ஏன்னா ஒரு வருஷம் எதுவுமே ஆடல, ஒன்லி கரெக்ஷன் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தேன்.
தன் பவுலிங் ஆக்ஷன் சரி செய்வதற்காக ஒரு வருடம் அபார முயற்சி செய்து வெற்றிகரமாக cricket அகாடமியிலிருந்து தேர்வு பெற்றார். அதன் பிறகு தமிழ்நாட்டு பிரீமியர் லீக் விளையாட்டுப் போட்டியில் நடராஜனுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதில் அவர் ரொம்ப பிரமாதமாக பவுலிங் செய்தார். அதில் அவர் 7 மேட்சில் 10 விக்கெட் எடுத்து சூப்பர் ஓவரில் தொடர்ந்து 6 பந்துகளை yorker போட்டு தன் அணியை போட்டியில் வெற்றி பெற செய்தார். இதனால அவர் திறமை வெளி உலகுக்கு பிரபலமானது.
நிறையா yorkers நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்து அதுலேருந்து தான் ஸோ இதை ட்ரை பண்ணலாமே அப்படின்னு ட்ரை பண்ணேன். இது நல்லா அது கரெக்டாக எனக்கு அமைஞ்சது. அது அந்த சூப்பர் ஓவர் தான் மெயினாக அமைஞ்சது எனக்கு. ஸோ அந்த சூப்பர் ஓவர் தான் என்னோடய லைஃப் டேர்னிங்னு கூட சொல்லலாம். ஏன்னா அது நல்லா இருந்தது. அதான் அப்படி சொல்ல முடியல. இதுக்கு நான் எதுவும் பெருசாக பிளான் எதுவும் பண்ணல. ஏன்னா இது நேச்சுரலாக எனக்கு வந்ததுன்னு தான் சொல்லணும்.
2017 நடந்த ரஞ்சி போட்டியில மிக அருமையாக விளையாடியதால IPL போட்டியில் கிங்ஸ் 11 பஞ்சாப் அணிக்கு சுமார் 3 கோடி ரூபாய் சம்பளத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிறகு 2018 சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு ரூபாய் 40 லட்சம் சம்பளத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு 2 வருஷம் அவருக்கு விளையாட சான்ஸே கிடைக்கல. இந்த சமயத்தை வீண் செய்யாம அவர் உடற்பயிற்சிகளையும் செய்து தன்னை தானே பலப்படுத்தி கொண்டு எதிர்கொள்ளப் போகும் சவால்களுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டார். Natarajan கொடுத்த ஒரு பேட்டியில அவர்கிட்ட நீங்க தமிழ்நாட்டுக்கும் IPL-லையும் விளையாடி இருக்கீங்க, இந்தியாவுக்கு விளையாட ஆசை இருக்குதான்னு கேட்டதற்கு அவரோட பதில்,
கண்டிப்பாக இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், அது ஆசை இருக்காது வேணா, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இருக்கணும்.
தன்னை போல கிராமத்தில் இருப்பவங்களுக்கு ஊக்கம் கொடுக்க Natarajan அவரோட கிராமத்தில் ஒரு cricket அகாடமியை தொடங்கியுள்ளார். இந்த சின்ன வயசுல மற்றவங்களும் மேலே வரணும் அப்படிங்கிற மனப்பக்குவம் பாராட்டக்கூடியது. நடராஜனின் வெற்றியின் ரகசியத்தை இப்ப நம்ம கேட்கலாம்.
யார் அந்த சுச்சுவேஷனில் யார் பேட்டிங் பண்ணாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, என்னோட ஸ்ட்ரென்த்து நான் பிலீவ் பண்ணுவேன்.
அதாவது தன்னால எது முடியும் எது முடியாது என்பதை ரொம்ப அழகாக ஆராய்ஞ்சி வச்சு அவரோட சக்தியை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. இது போல நாமும் நம்மோட சக்தி எது என்பதை கண்டிப்பா ஆராய்ஞ்சு அதுக்கேத்த மாதிரி நம்மோட வேலைகளில் ஈடுபடணும். அவருடைய இந்தியாவுக்கு விளையாட வேணும் என்கிற 10 வருட கனவு டிசம்பர் 2, 2020 அன்று இந்தியாவிற்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடைபெற்ற மூன்றாவது ஒருநாள் சர்வதேச cricket விளையாட்டுப் போட்டியில நிறைவேறியது. அந்த போட்டியில இந்திய அணிக்காக விளையாடி இந்திய அணி வெற்றி பெற முக்கிய காரணமாக இருந்தார். நம் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் பெருமையை சேர்த்துள்ளார். நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உன்னால் முடியும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் குடும்பத்தாரிடமும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம ஒரு லைக்கையும் போட்டுருங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவுல விரைவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஹாப்பியா இருங்க.